ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமா? உடனே கிச்சனுக்கு போய் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாம். ரவை கூட பால் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. ஒரு சில நேரத்தில் பால் வந்து அதிகமாயிரும். அப்படி அதிகமாயிருச்சுன்னா நீங்கள் 3/4 கப் அளவு பால் சேர்த்துட்டிங்கன்னா கூட சரியாக இருக்கும். நான் இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டேன். 5 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போது 1/4 கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் துருவல், வாசத்துக்காக ஏலக்காய் தூள், ஒரு பெஞ்சளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் சுகர் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்து அது கூட மிக்ஸ் ஆகணும். சுகர் வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு சேர்க்கக்கூடாது, கோதுமை மாவு தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லைனா அதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த திக்னஸ் நமக்கு சரியாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அந்த ஜீனி எல்லாமே கரைஞ்சி இந்த அளவுக்கு தண்ணியாக வரும். எடுத்து நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தர்ற மாதிரி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கருஞ்சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருஞ்சீரகம் இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சும்மாலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஆயில் வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஆயில் வந்து மிதமான ஹீட்டுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு 6-7 வரைக்கும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்ம நிறைய வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுட்டு திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா கொஞ்சம் கலர் வர்றது. ஹையில் வச்சிடாதீங்க, நீங்கள் சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அந்த நேரம் வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும், நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், துளி கூட ஆயில் குடிக்காது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி நான் கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு கலர் வந்துட்டால் போதும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணதுனால. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க. சுலபமான செய்முறையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த தேங்காவும் போட்டிருக்கிறதுனால கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.